ஸ்போக்கன் இங்கிலீஷ் சீரீஸில் ஃபாருங்கிற ப்ரிப்போசிஷனை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது, இந்த ஃபாருக்கு என்ன மீனிங் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபாருக்கு என்ன மீனிங் அப்படின்னா ஆக அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆக, உனக்காக, எனக்காக, அவனுக்காக அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த ஆக அப்படிங்கிற பொருள் தர மாதிரி ஃபார் வந்து இங்கே மீனிங் தருது. எக்ஸாம்பிள் பாருங்க, I am waiting அப்படின்னா நான் காத்து கொண்டு இருக்கிறேன். I am வெயிட்டிங்னா நான் காத்து கொண்டு இருக்கிறேன். யாருக்காக? ஃபார் ஹிம், அவனுக்காக. ஹிம்ங்கிறது ஆப்ஜெக்ட், ஹீயோடைய ஆப்ஜெக்ட் தான் ஹிம். ஃபார் ஹிம் அப்படின்னா அவனுக்காக நான் காத்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். Kindly excuse him for my sake. For my sake அப்படின்னா எனக்காக, என் சார்பாக, எனக்கோசரம், எனக்காக அவனை மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? என்ன பாருங்க, எனக்காக அவனை மன்னிச்சிருங்க. ஹிம்னா அவனை. கைண்ட்லி எக்ஸ்கியூஸ், கைண்ட்லி அப்படின்னா தயவு கூர்ந்து, தயவு கூர்ந்து எனக்காக அவனை மன்னிச்சிடுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுக்காக. He marries her, அவன் அவளை திருமணம் செய்கிறான். ஹர் அப்படின்னா அவளை, ஹீனா அவன். இது ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கிறதுனால வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். இப்போ மேரி, எம்ஏஆர்ஆர்ஒய், அதுதான் மேரி. அப்போ ஒய்யில் முடிஞ்சா அங்க ஐஇஎஸ் போடணும். யாருக்கு? Third person singular he she இட்டா இருந்தா வேர்போட எஸ் போடணும்னு நம்ம ஒரு ரூல் பார்த்துருப்போம். இப்போ வேர்பு ஒய்யில் முடிஞ்சா அங்க ஐஇஎஸ் போடணும். மேரி, எம்ஏஆர்ஆர்ஒய், மேரி. அப்போ அந்த ஒய்யில் முடிகிறதுனால அங்கே வேர்போட எஸ் ஆட் பண்ண முடியாது. எப்படி ஆட் பண்ணணும்னா ஐஇஎஸ் போடலாம். அதனால தான் he marries. He marries her for her money. அவன் அவளை திருமணம் செய்து கொள்கிறான், மணக்கிறான். எதுக்காக? ஃபார் ஹர் மணி, அவளுடைய காசுக்காக, அவளுடைய சொத்துக்காக, அவளுடைய பணத்துக்காக அவன் அவளை திருமணம் செய்து கொள்கிறான் அப்படின்னு அர்த்தம். He lied to you. I lied to you. I lied அப்படின்னா பொய் சொன்னேன். லைங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸு, லைடுங்கிறது past tense. I lied to you, நான் உன்னிடம் பொய் சொன்னேன். எதுக்காக பொய் சொன்னேன்? ஃபார் this reason, இந்த காரணத்திற்காக. திஸ்னா இந்த, இந்த காரணத்திற்காக நான் உன்னிடம் பொய் கூறினேன், நான் பொய் சொன்னேன் அப்படின்னு அர்த்தம்.
Some men live for eating. Some men அப்படின்னா சில மனிதர்கள், லிவ் அப்படின்னா வாழ்கிறார்கள். சில மனிதர்கள் வாழ்கிறார்கள். எதற்காக வாழ்கிறார்கள்? For eating, சாப்பிடுவதற்காகவே வாழ்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ ஃபார் அப்படின்னா ஆக அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஃபாருக்கு என்ன மீனிங் அப்படின்னா ஒன்றை நோக்கி செல்லுவது அல்லது செலுத்துவது. ஒன்றை நோக்கி செல்வது, ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஒன்றை நோக்கி செல்வது இல்லைன்னா ஒன்றை நோக்கி செலுத்துவது அப்படிங்கிற மீனிங் தர மாதிரி இந்த ஃபாரை பயன்படுத்தலாம். எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க, நல்லா புரியும். The train is bound. The train is bound for Calcutta. For கல்கத்தானா கல்கத்தாவிற்காக, கல்கத்தாவை நோக்கி இந்த ட்ரெயின் பயணம் செய்கிறது. இந்த ட்ரெயின் புறப்படுகிறது, கல்கத்தாவுக்கு இந்த ட்ரெயின் புறப்படுகிறது நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இந்த ட்ரெயின் கல்கத்தாவை நோக்கி பயணம் செய்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுதான் இந்த மீனிங் ஃபார். அப்போ ஒரு விஷயத்தை நோக்கி போறது. The plane is bound for London. இந்த ஏரோப்ளேனு லண்டனை நோக்கி செல்கிறது, லண்டனுக்கு புறப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். Where is the train bound for? Where அப்படின்னா எங்க, is the train அப்படின்னா இந்த ட்ரெயின், இந்த ட்ரெயின் எதை நோக்கி புறப்படுகிறது, எந்த ஊரை நோக்கி புறப்படுகிறது, எந்த திசையை நோக்கி புறப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது கொஷினா இருக்கிறதுனால வேர்ப் வந்து முன்னாடி இருக்கு. அதாவது ட்ரெயினுக்கு முன்னாடி வேர்ப் is இருக்கு. எப்பவுமே கொஷின்ல ஃபர்ஸ்ட் வேர்ப் இருக்கணும், அப்புறம் தான் சப்ஜெக்ட் இருக்கணும். Where is the train bound for? எதை நோக்கி, எந்த ஊரை நோக்கி இந்த ட்ரெயின் புறப்படுகிறது, பயணம் செய்கிறது அப்படின்னு அர்த்தம். The ship for Mecca carries five thousand passengers. The ship for Mecca அப்படின்னு அப்படின்னா என்ன அர்த்தம்னா மெக்காவை நோக்கி புறப்படுகிறதான இந்த ஷிப் கப்பல் எவ்வளோ பேர்த்த ஏற்றிட்டு போகுது, எவ்வளோ பேர்த்த கொண்டு போகுது, பேசஞ்சர்ஸ் எவ்வளோ பேர் உள்ள இருக்காங்க அந்த கப்பலில், ஃபைவ் தௌசண்ட் பேசஞ்சர்ஸ். மெக்காவை நோக்கி பயணம் செய்கிறதான இந்த கப்பல் ஐயாயிரம் பயணிகளை கொண்டு செல்லுகிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல ஃபாருக்கு என்ன மீனிங்? ஒன்றை நோக்கி செல்லுவது அப்படிங்கிற அந்த மீனிங் தர மாதிரி நம்மளை பயன்படுத்த முடியும். நெக்ஸ்ட் ஃபாருக்கு என்ன மீனிங் அப்படின்னா ஒன்றிற்காக தயார் செய்வது, ஒரு விஷயத்துக்காக நம்மளை தயார் செய்வது, எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்றது, நம்மளோட எதிர்காலத்துக்காக எதையாவது சேமிக்கிறது. ஸோ ஒரு விஷயத்துக்காக நம்மளை தயார் செய்வது, அந்த மீனிங் வர மாதிரி ஃபாரை நம்மளால பயன்படுத்த முடியும். எக்ஸாம்பிள் பாருங்க. Preparations for marriage have to be done. Preparations for marriage அப்படின்னா திருமணத்திற்காக அதனுடைய தேவைகள், திருமணத்திற்காக வேண்டிய ஏற்பாடுகள். Have to be done அப்படின்னா செஞ்சு முடிக்கப்பட வேண்டும். Have to be done, செஞ்சு முடிக்கப்பட வேண்டும். திருமணத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை, தேவைகளை நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னு அர்த்தம். Are you preparing for the exam? தேர்விற்காக நீ தயார், உன்னை தயார் செய்து கொண்டு இருக்கிறாயா? Are you preparing, நீ ப்ரிப்பேர் பண்றியா? எதுக்காக ப்ரிப்பேர் பண்ற? எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு இருக்கிறாயா அப்படின்னு அர்த்தம். இது கொஷினுங்கிறதுனால ஆறுங்கிற வேர்பு முன்னாடி சப்ஜெக்டுக்கு முன்னாடி பிளேஸ் பண்றோம். You must provide for your future. ஆக்சுவலாக ப்ரொவைடுக்கு என்ன மீனிங் அப்படின்னா வழங்குதல், கொடுக்கிறது. ஆனா இந்த இடத்துல you must provide அப்படின்னா you must save, சேமிக்கணும். நீ கட்டாயம், மஸ்ட்னா கட்டாயம், நீ கட்டாயம் சேமிக்கணும். எதுக்காக சேமிக்கணும்? ஃபார் your future, உன்னுடைய எதிர்காலத்திற்காக நீ சேமிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. Who is ready for the competition? Who is ready for the competition? இந்த காம்படிஷனுக்கு யாரு ரெடியா இருக்கீங்க? இந்த காம்படிஷனுக்காக யாரு ரெடியா? காம்படிஷன் அப்படின்னா போட்டி. இந்த போட்டிக்காக யாரு நீங்க ரெடியா இருக்கீங்க, தயாரா இருக்கீங்க அப்படின்னு. Israel is ready for the war. இஸ்ரவேலுங்கிற நாடு யுத்தத்துக்கு தயாராகி விட்டது. ரெடி ஃபார் the வார், போருக்காக, போர் செய்வதற்காக இஸ்ரேலுங்கிற நாடு ரெடியா இருக்கு, தயாராக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு விஷயத்த நம்மளை நம்ம தயார் பண்ணிக்கிறது இல்லை மற்றவங்களை தயார் பண்ண வைக்கிறது அப்படிங்கிற நோக்கத்துல இந்த ஃபாரை நம்மளால பயன்படுத்த முடியும். அடுத்து ஃபாரை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா நோக்கத்தை குறிக்க, நமது நோக்கத்தை தெரிவிக்க, இல்லை மற்றவர்களுடைய நோக்கத்தை தெரிவிக்க, அந்த மாதிரி பொருள் தர மாதிரி, மீனிங் தர மாதிரி இந்த ஃபாரை நம்மளால பயன்படுத்த முடியும். எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. We work, நாங்கள் வேலை செய்கிறோம், நாங்கள் உழைக்கிறோம். எதற்காக? ஃபார் our living, எங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, நாங்கள் வாழ்வதற்காக நாங்கள் உழைக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் நம்மளுடைய நோக்கம். The old man goes, இந்த வயதானவர் செல்கிறார். எதை நோக்கி செல்கிறார்? ஃபார் வாக் எவ்ரி மார்னிங், ஒவ்வொரு காலையிலையும், தினமும் காலையில அவர் நடக்கிறார், நடப்பதற்காக செல்கிறார், வாக்கிங் பண்றார் அப்படின்னு அர்த்தம். The passengers run for the train.
பயணிகள் ஓடுகிறார்கள். ரன் அப்படின்னா ஓடுறது. பயணிகள் ஓடுகிறார்கள். எதுக்காக ஓடுகிறார்கள்? அந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக ஓடுகிறார்கள். அந்த ட்ரெயினை மிஸ் பண்ணா அப்புறம் அவங்க லேட் ஆயிரும், ஒர்க்குக்கு போக முடியாது. அந்த மாதிரி ஒரு concept. The passengers run for the train அப்படின்னு அர்த்தம். The children கோ. சைல்டுங்கிறது சிங்குலருங்க. சைல்டு, சைல்டுனா குழந்தை, சிங்குலர். ப்ளூரல் வந்து சில்ட்ரன், ப்ளூரல் வந்து சில்ட்ரன். சில பேர் சில்ட்ரனுக்கு பக்கத்துல திரும்ப எஸ் போடுறாங்க ப்ளூரலுன்னு, அதெல்லாம் தப்பு. சில்ட்ரனுங்கிறதே ப்ளூரல் தான். The children கோ, குழந்தைகள் செல்கிறார்கள், போகிறார்கள். எதற்காக போகிறார்கள்? என்ன நோக்கத்திற்காக போகிறார்கள்? For a swim, நீந்துவதற்காக. நீந்துவதற்காக, ஸ்விம்மிங் பூல்ல நீந்துவதற்காக இந்த குழந்தைகள் செல்கிறார்கள் அப்படி எடுத்துக்கலாம். This பாட், இந்த பானை. திஸ்னா இந்த, this pot is, இந்த பானை இருக்கிறது. எதற்காக இருக்கிறது? For cooking food, உணவு சமைப்பதற்காக இந்த பானை இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உணவு சமைப்பதற்காக இந்த பானை பயன்படுகிறது, பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு நம்ம மீனிங் எடுத்துக்கலாம். This lakh, இந்த லேக், லேக்னா ஏரி. This lake is not for swimming, இந்த ஏரி எதற்காக பயன்படுவது இல்லை? நீந்துவதற்காக பயன்படுவது இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு நோக்கத்தை குறிப்பதற்காக நம்ம இந்த ஃபாரை பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட் ஃபாரை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, நம்பிக்கையை குறிக்க, இல்லாத நமது விருப்பத்தை குறிக்க, நம்பிக்கை மற்றும் விருப்பம் அதை தெரிவிக்க, அதை பற்றி குறிக்க நம்ம இந்த ஃபாரை பயன்படுத்த முடியும். எக்ஸாம்பிள் பாருங்க. We hope அப்படின்னா நாங்கள் நம்புகிறோம். வி ஹோப்னா என்ன அர்த்தம்? நாங்கள் நம்புகிறோம். எதுக்காக நம்புறோம்? என்ன விஷயத்துக்காக நம்புறோம்? For a better day, for a bet better day, நல்ல நாள். பெட்டர் அப்படின்னா நல்ல நாள். ஒரு நல்ல நாளுக்காக எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ஒர்க் பண்றோம், ஒரு நாள் வந்து நல்லா டெவலப் ஆகுவோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? நல்லா படிக்கிறோம், ஒரு நாள் அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அதுதான் we hope for a better day. He met his father. Heena அவன், மெட்டுங்கிறது மீட்டோட பாஸ்ட் டென்ஸ் மெட்டு, சந்தித்தான். அவன் சந்தித்தான். யாரை சந்தித்தான்? His father, அவனுடைய அப்பாவை அவன் சந்தித்தான். எதற்காக? என்ன விருப்பத்துக்காக சந்தித்தான்? For a large sum, அவனுக்கு நிறைய பணம் தேவைப்பட்டது. அந்த நிறைய பணத்துக்காக, லார்ஜுங்கிறது அதிகம், அவனுக்கு கொஞ்சம் அதிகமா பணம் தேவைப்பட்டது. அந்த பணத்திற்காக அவன் அவனுடைய தந்தையை சந்தித்தான்.
We pray God. We pray அப்படின்னா நாங்கள் வழிபடுகிறோம், வழிபாடு செய்கிறோம், சாமி கும்பிடுறோம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அதான் we pray. யாருன்னு யாருக்கிட்ட? காட், தெய்வத்துக்கிட்ட. எதற்காக? For forgiveness. For forgiveness அப்படின்னா, forgivenessனா மன்னிப்பு, பாவ மன்னிப்புன்னு கூட வச்சுக்கலாம். நம்மளுடைய தவறுகளுக்காக, நம்மளுடைய குற்றங்களுக்காக நம்ம தெய்வத்திடம் மன்னிப்புக்காக ப்ரேயர் பண்றோம் அப்படின்னு அர்த்தம். Nurses have a care for the babies. Nurses அவங்க கண்டிப்பா கேர் எடுப்பாங்க. யாருக்காக கேர் எடுப்பாங்க? அக்கறை செலுத்துவாங்க. யார மேல அக்கறையை காட்டுவாங்க? For the babies, குழந்தைகளுக்காக. குழந்தைகளுக்காக நர்சஸ். நர்சஸ்னா செவிலி தாய்மார்கள் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அவங்களுக்கு குழந்தைகள் மேல ரொம்ப அக்கறை உண்டு, ரொம்ப கேர் பண்ணிக்குவாங்க. Banks care for the rich. வங்கிகள் எப்பவுமே வங்கிகள் யாருக்கு அக்கறை காட்டுறாங்க? ஃபார் the rich people, பணக்காரர்களுக்கு அக்கறை அக்கறை உடையதாக இருக்கிறது அப்படி சொல்லலாம். அக்கறையா இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். You must have regard for the teachers. You must have அப்படின்னா நீ கட்டாயம், ரிகார்டு மதிப்பு வச்சிருக்கணும், நீ கட்டாயம் மதிப்பு வச்சிருக்கணும். யாருக்கு மேல மதிப்பு வச்சிருக்கணும்? ஃபார் the teachers, ஆசிரியர்கள் மீது. ஆசிரியர்கள் மேல உனக்கு கட்டாயம் என்ன இருக்கணும்? மதிப்பு இருக்கணும். You have to respect the teachers அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் நம்பிக்கை இல்லை நம்மளுடைய விருப்பம். இதை தெரிவிக்கிறதுக்காக, இதை குறிக்கிறதுக்காக நம்ம இந்த ஃபாரை பயன்படுத்தலாம். லாஸ்டா ஃபாரை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, நீண்டு செல்லும் காலம், நீண்டு செல்லும் தூரம். ரொம்ப காலம் ஒரு எடுத்துக்கிறாங்க ஒரு விஷயத்தை, இல்லை ரொம்ப தூரம் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அங்க ஃபாரை மென்ஷன் பண்ணி நம்மளால சென்டென்சஸை உருவாக்க முடியும். எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. We shall not be in the office. We shall not be in the office அப்படின்னா நாங்கள் அலுவலகத்தில் இருக்க மாட்டோம். எப்போ? ஃபார் ஃபோர் டேஸ், நாலு நாளைக்கு நாங்க ஆஃபீஸில் இருக்க மாட்டோம். மீட்டிங்காக வெளியில போகிறோம், இல்லை லீவாக லீவுக்கு போகிறோம் அப்படி கூட மீனிங் வச்சுக்கலாம். ஆனால் ஆஃபீஸில் நாலு நாட்களுக்கு நாங்கள் இருக்க மாட்டோம். இதுதான் அந்த காலம். The rice is enough. இந்த அரிசி போதுமானதாக இருக்கிறது. எப்போ? For one month. இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த அரிசி ஒரு மாசத்துக்கு போதுமானதாக இருக்கிறது. காலம். He is absent for nearly two hours.
கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாக அவன் ஆப்சண்டாக இருக்கான். ஃபிசிக்கலி ப்ரெசன்ட், மென்டலி ஆப்சன்ட் சொல்லுவோம் இல்லைங்களா? கவனிக்காம ஏதோ கவன சிதறலா அப்படி இருக்கான்னு நம்ம சொல்லலாம். The procession walked for three kilometre. Procession அப்படின்னா ஊர்வலம். சாமி ஊர்வலமாக இருக்கலாம், இல்லை ஒரு கட்சி ஒரு பொது விஷயங்களுக்காக ஒரு ஊர்வலமாக இருக்கலாம். இந்த ப்ரொசஷன் வாக்குடு அப்படின்னா நடந்தார்கள், இந்த ஊர்வலம் நடந்தது. எவ்வளவு தூரம் நடந்தது? For three kilometres, மூன்று கிலோமீட்டர்ஸுக்கு இந்த ஊர்வலம் நடந்தது. அது டிஸ்டன்ஸ், தூரம். The forest runs, ஃபாரஸ்ட்டுங்கிறது சிங்குலர் இட்டு, அதனால தான் வேர்போட எஸ் வருது, ரன்னு கூட ரன்ஸ்னு. The forest runs for five miles. இந்த வனம், இந்த காடு அப்படி எடுத்துக்கலாம். ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது காடு இல்லை வனம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ இந்த காடு இல்லை இந்த வனம், இந்த ஃபாரஸ்ட் எத்தனை கிலோ மைல்ஸ் வந்து சுத்தி இருக்குது, கவர் ஆயிருக்கு, எவ்வளவு தூரம் கவர் ஆயிருக்குன்னா ஃபைவ் மைல்ஸ், ஐந்து மைல் தூரம் இந்த ஃபாரஸ்ட் வந்து கவர் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ நீண்டு செல்லும் காலம் இல்லைன்னா தூரம், இதை மென்ஷன் பண்ற மாதிரி நம்மளால ஃபாரை யூஸ் பண்ணி சென்டென்சஸில் கொண்டு வர முடியும். ஃபாரை பயன்படுத்தி எப்படி சென்டென்சஸை உருவாக்குறது, இதுக்கு என்னெல்லாம் மீனிங் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். ஆன்லைன் கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது, விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.